வணக்கம் நண்பர்களே, என்னுடைய இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து இந்த பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். நன்றி. இப்போ நான் என்னுடைய நான் என்ன சொல்ல போகிறன்ற செய்திக்கு வருவோம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இந்த இலங்கையில் உள்ள ஜனாதிபதியின் கட்சியை தவிர்ந்த கட்சிகள் நினைக்குது, பாராளுமன்ற தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற்றுடுவோம், ஜனாதிபதியின் பதவியை இல்லா பண்ணிடலாம், ஜனாதிபதியின் பதவியை நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் இல்லா பண்ணிடலாம், திரும்ப தாங்கள் வரலாம் அப்படி என்ற ஒரு கற்பனையில் இருக்கிற மாதிரி தெரியுது. இது இது இப்படி இப்படி கட்சிகள் விரும்பப்படுறது உண்மைதான். இப்படி வெறும் சொல்லி வேணும் பெறப்போகுது பாரு, அவர் நம்பிக்கை நம்பிக்கை இல்லா பிரேரணை கொண்டு வந்து ரெண்டா என்ன செய்கிறோம், அவைகளுக்கு அவ்வளவு வாக்கு இருக்குது, இவருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்குது என்று சொல்றது இப்போ அந்த காலத்துலேருந்து சின்ன படியிலேருந்து கேட்ட விஷயம்தான். ஆனால் அதுக்கு ஒரு ஒரு ஒன்று இருக்குது, ஒரு மக்கள் ஆதரவு வேணும், மற்றது ஒரு செல்வாக்கு இருக்க வேணும், ஒரு ஒரு ஒன்று இருக்க வேணும். சும்மா சொல்ல முடியுமா இந்த நம்பிக்கை இல்லா பிரேரணை கொண்டு வருவோம், கட்சி இருக்குதுன்னு சொன்ன போல கட்சிகள் இருந்து சரி, கட்சிக்கு வாக்களிக்க வேணும் மக்கள். இந்த மக்களை மக்கள் அந்த காலத்துல ஒரு ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி, ஐக்கிய தேசிய கட்சி அல்லது சொல்லி SriLanka சுதந்திர கட்சி, இந்த ரெண்டுக்கும் அப்போ அப்படியான நேரங்களில் அவை அவை சொல்றது சரிதான். அந்த நம்பிக்கை இல்லா பிரேரணை அதுகளை கொண்டு வர சொல்ல மக்கள் நினைக்கிறது தான் அப்படித்தான் இருக்கும்னு சொல்லி ஏன்னாட்டா ரெண்டு ஒரே மாதிரி கட்சி. இது வந்து இது வேறு மாதிரி உண்டு, ஒரு வேறு யுகம் மாதிரி மாறிட்டது. இந்த என்பிபி கட்சி வந்து ஜேவிபி இந்த கட்சி இருக்குத்தானே, இந்த கட்சி வந்து அது அப்படி ஒரு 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 செல்வாக்கான கட்சியாக மக்கள் மத்தியிலே அவ்வளவுக்கு மாறிட்டது. இனி நினைச்சு ஒன்று நினைச்சு இவைகள் நினைச்சு எதுவும் செய்ய முடியாது. மக்களுடைய ஆதரவு நூறு வீதம் அப்படியே நிற்குது. ஆனபடியால் இவன் நினைக்கிறதெல்லாம் இவன் ஆசைக்கு நினைக்கலாம், ஆசைக்கு செய்தியை பரப்பலாம். நடக்கிறத பிறகு நாளண்டைக்கு அல்லது இந்த நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி எலெக்ஷனுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் அறிஞ்சு கொள்ளலாம். இப்போ பாருங்க, ஜனாதிபதி அவ்வளோ ஒரு ஒரு நம்பிக்கையோட தான் அவர் என்ன செய்திருக்கிறார். உடனடியாக கரணி என்று சொல்லி அவ உட பிரதமராக தெரிவு செய்யப்பட்டு அவர் ஒரு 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 படிப்பாளி, ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதியும் ஒரு படிப்பாளி, ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஒரு இளமாள் அவ தெரிவு செய்த தெரிவு செய்து அதோடு இன்னும் ஒரு இன்னொரு ஒரு கட்சியில் உள்ள இன்னொருத்தரை ஒரு தெரிவு செய்து மூன்று பேரும் சேர்ந்து ஒரு மந்திரி சபையை நிறுவி அதில் முப் பதினஞ்சு பேர் மந்திரி பதவிகளை அவர்கள் பிரித்து கொண்டு அரசாங்கத்தை கலைச்சிருக்கணும். அப்போ அரசாங்கம் கலைகிறேன்னு சொன்னால் இந்த மந்திரி பதவி ரன் பண்ண வேணும், அரசாங்கம் நடக்கல இந்த மந்திரிகள் என்று அது ஆக்டிவாக இருக்கணும் என்றது தானே இது. அப்போ அதுக்கு அவைகள் எல்லாம் செய்து செயலாளர்கள் எல்லாம் வேலை செய் வேலை செய்யணும். அந்த மந்திரிகளின் செயலாளர்கள் எல்லாம் தெரிவு செய்யப்பட்டிருக்கும். அப்போ பத்து அந்த பதினஞ்சு மந்திரிமாருக்கும் பதினஞ்சு செயலாளர்கள் அங்கே ரன்னிங்கில் இருந்து கொண்டிருக்கும். அப்போ அது எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். அப்போ நல்ல ஒரு அறிவுபூர்வமாக தானே செய்திருக்கணும்.
அப்போ அடுத்த தேர்தல் வரைக்கும் தேர்தல் வந்தோடனே உடனடியாக இப்போ இந்த இந்த மந்திரி சபை தற்காலிகமாக செய்த மந்திரி சபை கலைக்கப்படும். கலைக்கப்பட்டு சில வழி இவைகள் திரும்பி இவைகளும் வரக்கூடும், இவைகளை வரலாம், இந்த பிரதமர் திரும்ப வரலாம், அந்த மினிஸ்டர் அவரும் வரலாம். இருந்தாலும் இந்த பிறகு தனித்தனியான மந்திரி சபைகள் வரும், அப்படி வரும். ஆனால் அதுக்கிடையிலேயே சொல்லினும் அது நாங்கள் எல்லாம் அடுத்த அரசாங்கம் வந்த உடனே எங்களுக்கு அதிக அறு அறுதி பெரும்பான்மை வீடு பெற முடியாது, பெற முடியாததால் அரசாங்கத்தை நாங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து ஜனாதிபதியை எல்லாம் பண்ணுவோம். இதெல்லாம் கற்பனை கதையும் இதுவும் இப்படி சில சனங்கள் சில ஒரு மாதிரியானாக்கள் அது நம்புறதும் இருக்குது. உள்ளுக்கு அரசியல்வாதிகளுக்கு தெரியும் இது நடக்காது, இது நாங்கள் சும்மா போய் கதை தான் கதைக்கிறோம், இந்த மக்களை ஏமாத்துறாங்க கதைக்கிறோம்னு தெரியும் தெரியும். அதே போல தமிழ் அரசியல்வாதி அரசியல்வாதிகளுக்கும் உற்றிய கலக்கம் உற்றிய கலக்கம் என்னன்னு சொன்னா வெள்ளை வெள்ளை வேட்டிக்காரருக்கு எல்லாரும் வந்து இவ்வளவு காலத்துக்கு ஒற்று நாள் இந்த எழுபதுக்கு பிறகு ஒற்று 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 ஒரு ஒரு துரும்ப தூக்கியம் கால கூட இல்லை. கொழும்புக்கு போவினும் இந்த போய் அங்கே போய் கொழும்புல வீடு எடுப்பினும், இந்தியாவில் காணி வேண்டுவினும், பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புவினும், மற்ற கார்கள் நல்ல காரில் வந்து போவினும் போவினும் அஞ்சாறு பேர் அவைகளுக்கு பின்னால் திரிவினும். இதுதான் நடந்தது. மக்களுக்கு ஒன்றுமே நடக்க இல்லை. அவைகளுக்கு தெரிஞ்சு போச்சு இனி இந்த பம்மாத்த ஒன்றும் சரி வராது. அவைகளுக்கு கொடுத்த வாகனங்கள் இப்போ மற்ற அரசாங்கம் சிங்கள அரசாங்கங்கள்ட்ட சொல்லி சொல்லி மற்ற சிங்கள அரசாங்கம் இது சிங்கள அரசு தான் என்றாலும் இந்த சிங்கள மற்ற கட்சிகள் அந்த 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 தூ இது பிடிச்ச கட்சிகள் இருக்கிறது தானே, அந்த ஊழ ஊழல் கட்சிகள்கிட்ட சேர்ந்து நின்று கொண்டு அவைகளோட சேர்ந்து ஆமாம் சாமி போட்டு பார் லைசன்ஸுகளும் மற்றது பள்ளிக்கூட லைசன்ஸும் மற்ற தெரு லைசன்ஸு மற்றது பெட்ரோல் ஜெட்டு லைசன்ஸு இப்படி பல லைசன்ஸுகளை வாங்கி இதுங்களும் தெரியா இப்போ பார் லைசன்ஸ் கொண்டு தான் இப்போ வெளியில் வந்திருக்கு, மற்ற லைசன்ஸ் எல்லாம் வெளியில் வரப்போகுது. வாங்கி எல்லாத்தையும் கொண்டு அவைகளெல்லாம் இவ்வளோ காலம் அரசாங்கம் நடத்தினது, அந்த ஆட்சி இது நடத்தினவை, ஆட்சி நடத்தினவை. ஆனால் இப்போ தான் தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் போய் புடிவிட போகிறோம், உள்ளுக்கு போக போகிறோம்ன்ற ஒன்று இல்லை நடுக்கத்தில் இருக்கிறோம். இப்போ என்ன செய்யணும் என்றால் ஒரு பத்து பேரில் இந்த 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 பத்து கட்சிகள் பத்து பதினஞ்சு கட்சி இருக்குது. இந்த கட்சிகளை வேலையில் உண்டாச்சி வரும் கூடாப்பா, இது நாங்கள் புறம் புறம் பன்னெண்ட வேலையில் முந்தி பெரிய திரும்பி உண்டா இல்லை. கடைசி நேரத்தில் வந்து சொல்லினோம் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சொல்லி நிற்கிறவ இப்போ உண்டா சேர்ந்து ரெண்டு பதவி மந்திரி ரெண்டு எம்பி பதவி என்றாலும் எம்பி என்றாலும் எடுக்க வேணும் ரெண்டு இதில் இப்போ சேர்ந்து நிற்கிறதுக்காக நேற்று முந்த நாள் போய் மாவை ஐயா வீட்டில் கூடியிருக்கணும். அவரால் ஒழும்பி நிற்க முடியாது, நடக்க முடியாது. அப்போ இவ வேறு யாக்கள்கிட்ட சேர மாட்டேன். ஏனென்றால் எல்லாரும் நானும் நீயோ தலைவர் நிற்பினும் இப்போ காற்று பிடுங்கப்பட்ட மாதிரி அவர் மாவை தான் நிற்கிறார். அவர் வந்து சுமந்திரன் சொல்றதுக்கும் மாமாண்டுவர், ஸ்ரீதரன் சொல்றதுக்கும் மாமாண்டுவர், மற்றது அரியநேந்திரன் சொல்றதுக்கு மோமாண்டுவர், மற்றது இஞ்சால ரணில் விக்ரமசிங்கா சொல்றதுக்கும் சரி என்றுவர். அப்போ அப்படியானவர் அதுதான் சரி, அவ மற்றவங்களுக்கு இருக்காங்கன்னு சொல்லி போட்டு நேற்று போய் அங்கே கூடியிருக்கணும். போய் கூடி ஒரு வழிக்கு வரணும், நாங்கள் எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்லி ஒன்றா இஞ்சால இவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர் ஒரு பக்கத்தில், அவருக்கு ஒன்றும் இல்லை. அவர் சொல்றார் தமிழ் தேசிய ஏதோ ஒரு கூட்டணி ஒன்று கூட்டி தான் வச்சிருக்கிறாராம். அப்போ எங்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புண்டா மக்கள் மத்தியில ஒரு கட்சி இருக்குன்னு தெரியும். ஏனெண்டா தேசிய தலைவர் உருவாக்கின கட்சி என்றபடிய தமிழர் தேசிய கூட்டமைப்புன்னு சொன்னா தெரியும் எங்களுக்கு, இது எங்களுக்கான ஒரு கட்சி என்று. மற்ற தமிழரசு கட்சி என்றதும் ஒன்று இருக்குது, தமிழ் காங்கிரஸ் கட்சி ஒன்று ஒன்று இருக்குன்றது தெரியும், மற்றவர்கள் தெரியாது. அப்போ இவர் சொல்றார் அந்த தேசிய கூட்டமைப்பு என்பது என்பது பதியப்படாத கட்சி, நாங்கள் இது பதியப்பட்ட கட்சியில் வந்து சேர்வதானே உசிதமாக இருக்கும். உரிசியாக கதை பேர் உசிதமாக இருக்கும் உரிசியா சொல்றார். அவருக்கு பின்னால் யார் இருக்கிறான்னு தெரியல. அவருக்கு பின்னால் ஒரு தரம் இல்லை. அங்கால அடைக்கலநாதன் ஒருத்தர், அவருக்கு பின்னால் இன்னொருத்தர் ஐயா ஐயா ஒருத்தர் தலை வளர்த்தவர் நிற்பார், பின்னுக்கு நிற்பார். அவருக்கு பேர் மகாதவாவோ ம் அப்படி ஒருத்தர் இருக்கிறார். அவையை தவிர வேறு யாக்கள் இல்லை அவைகளுக்கு இல்லை. அப்போ தமிழ் கட்சிகள் என்று சொல்லி அவையில் பிரியோசனம் இல்லை, அவைகளால் பிரியோசனம் இல்லை. தாங்கள் தாங்கள் ஒரு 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 ஃபார்மாலிட்டிக்கு இருந்தது. இப்போ இலங்கை சிங்கள அரசாங்கங்கள் இருந்து தாங்கள் தாங்கள் சொத்து சொத்தை அபகரித்து எல்லாத்தையும் இதுன்ற மாதிரி இங்கேயும் கொண்டு அந்த இந்த உலக நாடுகள்கிட்ட வாங்கி வாங்கி அதில் வாங்கி முக்கால்வாசியை தாங்கள் எடுத்தோன்னு மிச்சத்தை அந்த மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கறதுக்கு ஒரு அரசாங்கம் மாதிரி இருந்த மாதிரி தான் இருக்குது. மற்றபடி இந்த நாட்டை வளர்ச்சி அடைகிறதுக்கோ இந்த நாட்டின் ஒரு உற்பத்தியை பெருக்கிறதுக்கோ இந்த ஊழலை க கண்காணிக்கிறதுக்கோ ஒன்றும் இருக்க இல்லை, பார்க்க இல்லை. இப்போ அர்ச்சுனா ராமநாதன் அந்த சாவகச்சேரி ஆஸ்பத்திரியில உள்ள ஊழல்களுக்காக அங்கே நடந்த க இதுகளுக்காக போராடின கடைசி அவரை கொண்டு உள்ளுக்கு வைக்கிறதுக்கு நிற்கும் மொழி அந்த அரசாங்கங்கள் கடைசி வரையும் அங்கே உள்ள புள்ளையை பிடிக்காது. அங்கே சத்தியமூர்த்தியையோ அவர் கேதீஸ்வரனையோ அல்லது மற்றது அவர் இன்னும் ஒருத்தர் அவருக்கு என்ன பேர் அவைகளை கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கு கடைசி வரையும் செய்யாது. இந்த இந்த விசா யார் கொண்டு வந்து அந்த குற்றச்சாட்டை வைக்கணுமோ அவைகளை அலக்களிக்கிறதுக்கும் உள்ளுக்கு வைக்கிறதும் தான் பார்க்கும் இந்த அரசாங்கம். அப்போ இப்படியான நாடு என்ன உருப்படும் என்றதுதான் கேள்வி. அப்போ இப்போ தேர்தலுக்கு நிற்கணும், அவை இவைகளில் வெளில போகிறது இல்லை. பிறகு என்ன செய்ய போயினோடு பார்ப்போம். இலங்கையின் முறை வந்து இந்த எழுபத்தேழுக்கு பிறகு வந்து தேர்தல் வந்து இந்த தொகுதி வாரி இல்லாமலுக்கு இது ஒரு வீதாசார முறைப்படி வந்தது. ஒரு ஐக்கிய தேசிய கட்சி கொண்டு வந்தது, அது நல்லதாக போச்சு இவங்களுக்கு. இல்லைன்னு சொன்னாலும் இவங்களுக்கு ஒரு எம்பி கிடையாது, ஒரு எம்பி கிடைக்காது. ஏனெண்டா எல்லா தொகுதியிலையும் நின்று தண்டா ஜேவிபி நின்று தண்டால் என்பிபி நின்று தண்டா மற்ற கட்சியெல்லாம் கட்டுக்காசெல்லாம் போகும். அப்போ எல்லாம் போயிடும். அப்போ இல்லையண்டா கூட இப்போ இந்த இந்த வீதாசாரம் இருக்கிறபடியால் ஒரு இருபத்தஞ்சு தொகுதியின் மக்கள் அந்த போட்டுகளை சேர்த்து கொண்டு வந்து அந்த இதாக சேர்ந்து ஒரு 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 போனஸ் ஆசனம் ஒன்று கிடைக்கும். இப்போ ரணில் விக்ரமசிங்காவுக்கு கிடைச்ச மாதிரி ஐக்கிய தேசிய கட்சி இவ்வளோ பெரிய கட்சி எல்லாம் இல்லாம பண்ணி துடைச்சு கடைசியாக அந்த போனஸ்லாம் ஒன்று கிடைச்சு அதுல இருந்தான் அவர் மந்திரி எம்பி ஆகி இப்போ பிரதமராகி ஜனாதிபதியாகி வாழ்ந்தவர். அப்ப அது அப்ப அது அந்த பத அந்த இதுலேயே உங்களுக்கு அப்படி ஒரு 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 நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இல்லைன்னா ஒன்றுமே ஒன்றுமே கிடைக்காதுன்னு தெரியும். இந்த ஜேவிபி கட்சி வந்து ஆரம்பத்தில இருந்து அது லெனினிய மார்க்சிய ஒரு கொம்யூனிசிய சித்தாந்தத்தை கொண்டதுதான். அது கொம்யூனிச சித்தாந்தம் வந்து வந்தாலே இடதுசாரிகள் தான் பெறும். அது இடதுசாரி அப்படித்தான். அது வந்து அது பிறகு போராட்டங்கள் எழுபதுகளில் போராட்டத்தை தொடங்கி இப்போ இந்த அப்படி அப்படி வந்து எண்பத்தி ஒன்று அப்படி இதில் வந்து பேர்ந்து அது மெல்ல மெல்லமாக வந்து அது ஜனநாயக நீரோட்டத்துக்குள்ளே சேர்ந்து நாங்கள் ஜனநாயக நீரோட்டத்துக்குள்ளே இணைகிறோம் என்று சொல்லி தான் பாராளுமன்றத்துக்கெல்லாம் வந்து அந்த கட்சி அப்படி மாறப்பட்டது. ஆனால் அவைக்கு அடிப்படையில் அந்த லெனினிய மார்க்சிய அந்த சித்தாந்தம் இருக்கும், அந்த இடதுசாரி கொள்கை இருக்கும். ஆனால் அந்த ஆட்சியெல்லாம் இங்கே நடத்த முடியாது. அந்த அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி அந்த அதெல்லாம் நடத்த முடியாது. இங்கே ஒரு பாராளுமன்ற முறை இருக்குது, மக்களால் தெரிவு செய்யப்படுற ஒரு முறை இருக்குது. இங்கே ஒரு ஒரு நீதிமன்ற நடைமுறை இருக்குது, ஒரு சுயாசி சுயாதீனமான நீதிமன்ற முறை இருக்குது, சுயாதீ போலீஸுக்கண்டு ஒரு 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 தனிப்பட்ட இது இருக்குது. இதெல்லாம் இப்படி இருக்குது. ஆனபடியால் இங்கே எல்லாம் இந்த சர்வாதிகாரம் இந்த ஒற்றையாள் சொல்றதெல்லாம் நடக்காது. இங்கே நீதிமன்றத்துக்கு கண்டு நீதிமன்றம் தாங்க அந்த அந்த சுயாதீனமாக அது இயங்கும், ஒரு பக்கத்தில் இயங்கும். போலீஸு சுய சுயாதீனமாக இயங்குறது. ஆனால் தலையீடுகள் இருக்குது அங்கே எங்களோட நாடுகளில். அதுக்கு அப்படி அப்படி தான் அந்த அந்த நடைமுறை இருக்குது, அந்த அந்த படிமுறை அப்படித்தான் இருக்குது. ஆனபடியால் இங்கே இந்திய தொலைக்காட்சிகள் வந்து அவர் ஒரு இடதுசாரி கம்யூனிஸ்ட் ஒரு அதிபர் தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறார், அவர் எப்படி செய்வார் என்று சொல்லி மக்களை ப பயப்படுத்துறது. அந்த மக்களுக்கு இது தெரியும், இது ஜனநாயக நாடு, இந்த இங்கே சுயாதீனமாக ஒரு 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 நீதிமன்ற முறை இருக்கு. இங்கே வாக்களிச்சு தான் ஒரு தேர்தல் நடந்து தான் ஒரு அதிபரையோ ஒரு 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 பிரதமரையோ கொண்டு வரலாம். ஒரு மந்திரி சபை இருக்குது. அப்போ இது என்ன ஜனநாயக என்ன சர்வாதிகாரம், மற்றது கம்யூனிசம், இடதுசாரி, இதெல்லாம் இவங்க வேணுமென்று திணிக்கிற விஷயம். இப்படியெல்லாம் உலகத்தில் இந்த இந்த நாட்டில் நடக்கவே நடக்காது. அப்படி நடந்தால் தூக்கி எறியப்படும். இந்த அரகலய போராட்டம் நடக்கல இது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உள்ள நாடாக இருந்தால் அந்த அதை அந்த அதை நடக்கிறது அடக்க அடக்கப்பட்டிருக்கும். அப்படி விட மாட்டாங்க. அந்த கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தால் அது அடக்கி இருக்கும். அது இது ஒரு ஜனநாயக நாடாக இருக்க போய் தான் இங்கே அடக்க முடியாமல் இருந்தது. இப்படி சொன்ன சகல நாடுகளும் உலக நாடுகள் சொன்னது இது ஒரு ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டில் மக்கள் போராடுறதுக்கு அவ்வளவு அனுமதியும் இருக்குது, அவைகளை விட துன்புறுத்தக்கூடாது, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த போராட வேண்டிய என்ன மாதிரியான அந்த கட்டுக்கோப்புக்குள்ளால மீறாமலுக்கு போராட விடலாம் என்று சொன்னது. அதனுடைய இங்கே அப்படியெல்லாம் செய்ய இல்லாத இந்திய ஊடகங்கள் அவங்கெல்லாம் வேணுமென்று அப்படி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இங்கே அந்த மார்க்சிசியம், லெனினியம், இடதுசாரி, இதெல்லாம் கொள்கைகள் இருக்கும். எல்லாற்ற மனதிலும் எல்லாம் இருக்கும். நான் ஒரு வெஜிடேரியனாக சைவம் சாப்பிடுவனாக இருக்கலாம். இன்னொருத்தர் அங்காலம் புலால் உண்ணுபவராக மச்சம் இறைச்சி மீன் சாப்பிடுவராக இருக்கலாம். இங்கே தடை கிடையாது. இந்தியா போல அங்கே மச்சம் அந்த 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 கொள்கையெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே என்ன செய்யலாம், யாரும் என்ன அவரவற்ற விருப்பம் மாதிரி வச்சிருக்கலாம். அதுபோல ஜனாதிபதி இந்த கட்சியை வேறு ஒரு இடதுசாரி கொள்கை உள்ளதாக இருக்கலாம், இருந்துட்டு போட்டுது. ஆனால் நீங்கள் நடைமுறை ஆட்சி நடைமுறை ஜனநாயகமாக தான் நடக்கும். ஆனால் இந்த ஊழலும் இந்த பெருச்சாளிகளும் இருக்கிற நாட்டில் ஒரு இறுக்கமான ஒரு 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 கம்யூனிச சித்தாந்த தத்துவம் கொண்ட ஒரு ஒரு தலைவர் ஒரு இடதுசாரி கொள்கை உள்ள ஆட்சி நடத்துறது நல்லதுதான். அது சிங்கப்பூர் போல ஒரு நாட்டில், இங்கில சுவிட்சர்லாந்து போல ஒரு நாட்டில், மற்றது அப்படி ஒரு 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 ஐ ஐரோப்பாவில் உள்ள சில நாடுகள் மாதிரி நாடுகளில் என்ன அது நடத்தலாம். என்ன அந்த நாடுகளில் அந்த மக்கள் அப்படி அப்படியெல்லாம் புரிஞ்சு கொண்டிருக்கணும். அங்கே வந்து அந்த ஜனநாயகத்தை கொண்டு போகலாம். இங்கே தான் இந்த இந்த இப்படியான பெருச்சாளிகள் இருக்கிற நாட்டில் இந்த அரசியல்வாதிகள் அப்படி, அங்கே கட்சிகள் அப்படி இல்லை. இந்த சிங்கப்பூரில் உள்ள கட்சிகள் அப்படியா அப்படி ஒரு ஜனநாயக தன்மையோடு இருக்கும். இங்கிலாந்தில் ஜனநாயக தன்மையோடு இருக்கும். பிரான்ஸில் அங்கே ஐரோப்பிய ஒன்றியத்தில் தேர்தல் தோத்தாண்டோன்னு அந்த அந்த பிரதமர் என்ன, அந்த ஜனாதிபதி என்ன செய்கிறார் என்றால் அந்த நாட்டின் பாராளுமன்றத்தை கலைச்சி விட்டுட்டார் உடனடியாக. உடனே அது சரி வராது. அது ஜனநாயக ரீதியாக அது மக்களின் தீர்ப்பு அங்கால ஐரோப்பிய ஒன்றியத்தில் தீர்க்கப்பட்டது போலேயே நாங்கள் சொல்லி அவர் தான். அது மாதிரி இங்கே நடக்காது. இங்கே என்ன தான் நடந்தாலும் பரவாயில்ல, நான் நான் ஆட்சியாளராக இருக்கணும் பண்ணிக்கக்கூடிய நாடு இது. ஆனபடியால் இங்கே வந்து இப்படி ஒரு ஆள் வந்தது நல்லதுதான். ஆனபடியால் இந்த ஆட்சியை நாங்கள் இப்படியே வரவேற்று போட்டு பாராளுமன்ற தேர்தல் வரும், அமோகமான வெற்றியில் அவர் பெறுவார். அதுக்கு பிறகு இந்த கட்சிகளை என்ன செய்யுது என்று பார்ப்போம். அதுவரை நாங்கள் இந்த பொறுப்பை காத்து இருப்போம். நன்றியுடன் நான் இப்போ இந்த செய்தியிலிருந்து விட வர்றேன். தயவு செய்து என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனை அழுத்தி ஆதரவு தாருங்கோ. நன்றி, வணக்கம்.